SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து பார்த்தீங்கன்னா 10th ஜியாகிரஃபியில் இந்திய வேளாண்மை அப்படிங்கிற பாடத்தை ஒரு ஓவர்வியூ மாதிரி டக்குன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான விஷயந்தான். இந்த பாடத்தில் மண்கள் பற்றி நல்ல தகவல் நிறைய இருக்கும். அதில் வந்து 1953லேருந்து இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் வந்து தொடங்கினாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு பாடம் பார்த்துருப்போம். 1952 அந்த விலங்குகள் போர்டு பார்த்துருப்போம் 1952. அதே மாதிரி தான் 53 அந்த பாடம் பாருங்கள். அது ரெண்டாம் பாடம்னால 52, இது மூணாம் பாடம்னால 53. ஸோ அப்படி எடுத்துக்கிற வேணாம், பட் யாவும் வச்சுக்காங்க. அது விலங்குன்னு எடுத்துக்கிட்டால் 52, அடுத்து வேளாண் ஆராய்ச்சி கழகம்னா 53. பொதுவாகவே நெல் சாகுபடி இருக்குல்ல, நம்ம 3 வகையில் சாகுபடி பண்ணுவோம் நம்ம பொதுவாக. அதனால் வேளாண் ஆராய்ச்சி கழகம்னா 3 வகையாக வச்சுக்காங்க. இல்லை மெயினான பயிர்களே பாருங்கள், நெல், கோதுமை, சோளம் தான் மெயினான பயிர். முதல், ரெண்டாவது, மூணாவது எப்படி வேணாலும் யாவும் வச்சுக்கலாம், ரைட்டா? ஸோ 1953. அதே மாதிரி மொத்தம் 8 வகையான மண் இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இதில் இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே நெல்லாக இருக்கட்டும், கரும்பாக இருக்கட்டும், கடலை, தேயிலை, பருத்தி, மீன் எல்லாமே செகண்ட் பிளேஸில் தான் உலக அளவில். சீனா ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாடுகளுடைய எண்ணிக்கையில் தான் பிரேசில் ஃபஸ்ட்டில் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து அதில் செகண்டில் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டில் வந்து பிரேசில் இருக்கும். அதே மாதிரி தேர்டு பிளேஸில் அந்த சர்க்கரை உற்பத்தியில் கரும்பில் நம்ம செகண்டில் இருப்போம். சர்க்கரை உற்பத்தியில் நம்ம தேர்டு பிளேஸில் இருப்போம். காஃபி அப்படிங்கிறதுல 7th பிளேஸில் இருப்போம். இதெல்லாம் நம்ம எழுதி வச்சுக்கிட்டால் ரொம்ப நல்லது. இந்த பெர்சன்டேஜ் அடிப்படையிலையும் நம்ம பார்த்துக்கிறது நல்லது, ரைட்டா? ஸோ பின்னாடி பார்த்தா உங்களுக்கு ரொம்ப தெரியும் நான் எவ்வளோ வேலைப்பாடு பார்த்துருக்கேன்னு தெரியும் உங்களுக்கு. இது பயங்கரமான ஒரு ஸ்டோரி தான். இதை ஃபுல்லாக இப்போ போர்டில் நடத்தும் போது உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட்டாக சொல்லுவேன். பட் இது ஓரலாக அப்படி சொல்லிக்கிற இப்போலாம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி அப்படிங்கிறதுக்காக. ஓகேவாப்பா? ஸோ பார்த்துருவோமா? இந்த பாருங்கள், இந்த வண்டல் மண் அப்படிங்கிறது நீங்கள் நல்லா கேட்டுக்காங்க. இந்த வண்டல் மண், இந்த கரிசல் மண், இந்த செம்மண், இந்த 3 மண்ணையும் ஃபஸ்ட்டு யாவும் வச்சுக்கலாம். இந்த மண் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு இப்போ நம்ம மேலே பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். இந்தியாவை நடுவில் பிரிச்சுருங்க ரெண்டா. நடுவில் இருக்கிறது கரிசல் மண்யா, இந்தியாவுக்கு நடுவில் இருக்கிறது கரிசல் மண், மேலே இருக்கிறது வண்டல் மண், கீழே நம்ம ஏரியாவில் இருக்கிறது செம்மண், ரைட்டா? இப்போ வண்டல் மண் அந்த ஏரியாவுக்கு போகிறேன். இப்போ யூபிஎஸ்சி எழுதுனா தான் நம்ம மேலே போய் செட்டில் ஆக முடியும். வடநாடுகளில் அங்கிட்டு போய் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு ஆகலாம்ல, தமிழ்நாட்டிலையும் ஆகலாம், இருந்தாலும் சொல்கிறேன் ஷார்ட்கட்டுக்காக. அப்போ பிபிஎஸ்சி என்னென்னா பொட்டாசியம், பாஸ்போரிக் அமிலம், சுண்ணாம்பு, கார்பன், அதான் பிபிஎஸ்சின்னு வச்சுருக்கேன். அது அம்புக்குறி மேலே இருந்தால் அதிகம்னு அர்த்தம். இங்கே பிபிஎஸ் வந்து அம்புக்குறி கீழே இருந்தால் குறைவுன்னு அர்த்தம். நான் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டேன். நெல் 3 முறை வரும், கரும்பு 3 முறை வரும், எல்லாத்துலேயுமே நைட்ரஜன் 4 முறை குறைவு குறைவுன்னு வரும். பாருங்க, நைட்ரஜன் குறைவு, நைட்ரஜன் குறைவு, நைட்ரஜன் குறைவு, நைட்ரஜன் குறைவு. இதில் ஒவ்வொரு மண்ணில் இருக்கிற கேரக்டர் வைஸாகவே எடுத்திருப்பேன், ரைட்டா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம மேலே நான் வடநாட்டுக்கு போகிறேன், எல்லாமே அங்கே மேலே அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வண்டல் மண் தான் உங்களுக்கு தெரியும். காடர், பாங்கர். காடர்னா புதிய வண்டல் மண், பாங்கர்னா பழைய வண்டல் மண், இதெல்லாம் தெரிஞ்ச ஒன்று தான். ஸோ அந்த ஏரியாவில் போய் நான் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுவேன். நெல் கிடைக்கும், கோதுமை, கம்பு, எண்ணெய் வித்துக்கள். மெயினாக எண்ணெய் வித்துக்கள்னாலே குஜராத்னு ஞாபகம் வரணும், ரைட்டா? இது எல்லாமே எனக்கு கிடைக்கும். மேலே நான் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்து இந்தியாவுக்கு நடு ஏரியாவுக்கு வர்றேன். கரிசல் மண் கன்றாவி எதுவுமே நம்ம வாங்க முடியாது, நமக்கு தேவையானதே கிடைக்காது. பருத்தி நமக்கு தேவையா? தேவையில்ல, ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். திணை வகைகள்லாம் பெருசாக நம்ம சாப்பிட்றதே இல்லை. புகையிலை சுத்தம் நம்ம வாங்கவே மாட்டோம். கரும்பு நம்ம ஏற்கனவே கரும்பு வாங்கிட்டோம் அங்கேயே, அதனால் கரும்பு வாங்க மாட்டோம். ஸோ பர்ச்சேஸே பண்ணாத ஏரியா நடுவில் இருக்கிற தக்கான பகுதி, இந்த மாளவ பீடபூமி, அந்த மெயினாக நடுவில் இருக்கிற பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் தான் அந்த கரிசல் மண் இருக்கும். கரிசல் மண் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம், எதுவுமே பர்ச்சேஸ் பண்ண மாட்டோம், ரைட்டா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிஎம்னு ஒரு ஷார்ட்கட் போட்டிருக்கேன். அந்த சிஎம் அப்படிங்கிறது என்னென்னா மெக்னீசியமும் கால்சியம், அந்த மெக்னீசியம் அங்கே இருக்கும் அதிகமாக. கரிசல் மண் கருப்பு நிறமாக இருக்கும், அதெல்லாம் தெரிஞ்சதான். தக்கான பகுதியில் பசால்ட்டு பாறைகளால் உருவானது, இதெல்லாம் தெரிஞ்ச ஒன்று தான், ரைட்டா? பர்சன்டேஜுக்கு நான் ஷார்ட்கட் தனியாக சொல்கிறேன். பட்டு அங்கே சிஎம்கிட்ட என்ன சொல்கிறான், எப்போ அந்த உங்கள் ஏரியாவில் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ண முடியல, நாங்கள் கீழே செம்மண்ணுக்கே போயிடுறோம். செம்மண்ணா நம்ம தமிழ்நாட்டுக்கிட்ட வந்துட்டோம், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, அங்கே வர்றோம், அங்கே மெக்னீசியம் இருக்கும். இந்த மூணு பொதுவாக மேலே வண்டல் மண்ணை தவிர கரிசல் மண், செம்மண் இது எல்லாத்துலேயுமே இரும்பு இருக்கும், இரும்பு சத்து இருக்கும் கரிசல் மண், செம்மண்ணில், ரைட்டா? செம்மண்ணுக்கு வர்றோம். செம்மண்ணுக்கு பொறுத்தளவுக்கு நம்ம மேலே அங்கே என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணமோ அது எல்லாமே கிடைக்கும். வண்டல் மண்ணில் போய் பர்ச்சேஸ் பண்ண எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஸோ அவ்வளோதான், இந்த மூணு மண் முடிஞ்சு வச்சு. இன்னும் நான் போர்டில் நடத்தும் போது இன்னும் தெளிவாக உங்களுக்கு இருக்கும். சரளை மண், அமிலம் அதிகமாக இருக்கும். சரளை மண், இப்போ மலைனா எடுத்துக்கிட்டால் சரளை மண், மலை மண் ரெண்டு இருக்கும். மலை மண்ணுனா காஃபியும் விளைவிக்கலாம், தேயிலையும் விளைவிக்கலாம். ஆனால் சரளை மண்ணில் நமக்கு வந்து காஃபி மட்டும்தான் விளைவிக்க முடியும், ரப்பர், முந்திரி. இந்த கேரளா, அஸ்ஸாம் இந்த சைடு. இங்கே அமிலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மேட்டு பகுதியில். தாழ்வான பகுதியில் அமிலம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இங்கே ஏன் சார் ஏன்னு போட்டிருக்கீங்கன்னா அலுமினியம் நீரேற்ற ஆக்சைடெலாம் ஆனது, அவ்வளோதான், 2% தான். அடுத்து பாருங்கள், இந்த ஏரியாலாம் முடிச்சிட்டோமா? சர்ன்னு சருகி ஃபஸ்ட் நாள் டூரே முடிச்சிட்டோம் இந்தியா முழுக்க. இந்த ரெண்டாவது நாள் டூர் ஒன்றுமே விளங்காது. எடுத்தோன்னே மலைகளில் போய் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், எல்லாமே கிடைக்கும். காஃபி, தேயிலை, நெல், சோளம் எல்லாமே கிடைக்கும். எல்லாம் ஓகே. ஊசி இலை காடுகள் எல்லாமே ஓகே தான். பிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், பிபிஎஸ் இங்கே லோவாக இருக்கும். பிபிஎஸ்னால் பொட்டாஸ், பாஸ்பரஸ், சுண்ணாம்பு சத்து லோவாக இருக்கும். காரம் அதிகமாக இருக்கும். இந்த அமிலம் இங்கே அதிகமாக இருக்கும். சரளை மண்ணில் அமிலம் அதிகமாக இருக்கும், இங்கே காரம் அதிகமாக இருக்கும், ரைட்டா? ஸோ காரத்தன்மை கொண்டதாக இருக்கும். எல்லாமே டேட்டா எடுத்துட்டேன். போர்டு நடத்தும் போது பாருங்கள், அடுத்து வறண்ட பாலைவன மண். அங்கே உப்பு அமிலம் தான் அதிகமாக இருக்கும். அங்கே ஒன்றும் இல்லை, அங்கே எதுவுமே நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியாது. பாலைவனத்தில் போய் என்னத்தை போய் பர்ச்சேஸ் பண்ணுறது? உப்பு மற்றும் காரமண். அங்கே எஸ்எம்எஸ்சி, எஸ்எம்எஸ்னா சோடியம், மக்னீசியம், கால்சியம், சல்பூரிக் அமிலம். உப்பு காரமண், ரைட்டா? உப்பு கூடிருச்சுனாலோ காரம் கூடிச்சுனாலோ எஸ்எம்எஸ் அனுப்புங்க, உடனே அதுக்கு உடனடி தீர்வாக பண்ணிடலாம். ஏன்னா ஒரு பர்சன்டேஜ் தான் கூடியிருக்கும். அங்கே ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணால் அங்கேயும் ஒன்றும் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அப்போ பாலைவனத்துலேயோ உப்பு காரமண்லையோ பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அடுத்து களிமண், களிமண்ணில் பர்ச்சேஸ் பண்ணலாம். நெல் விளையும். நெல் வந்து 3 இடத்துல வரும்னு சொல்லுவேன். வண்டல் மண் இடத்துல வரும், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மலை மண்ணில் வரும், அப்புறம் களிமண்ணில் வரும். நெல் 3 இடத்துல வரும். இங்கே பாருங்கள், பிபி பொட்டாசு பாஸ்பேட்டு இங்கே 2 இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நெல் சணல், களிமண்ணில் என்னது நெல் சணல். ஏன்னா சதுப்பு நில மணல் இருக்குல்ல, ஸோ சணல்னாலே உங்களுக்கு மேற்கு வங்காளம்னு தெரியும். அதனால் சதுப்பு நில மண் பார்த்தாலே மேற்கு வங்காளம் ஞாபகம் வந்துடணும். முடிஞ்சு வச்சா இந்த ஏரியாவை அவ்வளவு ஈஸியாக முடிச்சிடலாம். என்ன கேட்டாலும் அடிக்கலாம். இந்த பாருங்க, நான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். மேலே போனால் பிபிஎஸ்சி அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரேன். நடுவில் ஒன்றுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது, பசால்ட்டு பரலாம் ஆனது. கீழே நாங்கள் செம்மண்ணில் நாங்கள் நல்லா பர்ச்சேஸ் பண்ணிக்கிடுவோம் அந்த மாதிரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீர் பாசனம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிணற்று பாசனம் தான் நமக்கு அதிகமாக நமக்கு வந்து பெனிஃபிட்டு. கால்வாய் பாசனம் அதுக்கு 2வது இடத்துல இருக்குது, இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏரி பாசனம் 3வது இடத்துல இருக்கும். அடுத்தது 1 செகண்ட், மொபைலை கையில் பிடிக்கிறது அப்படியே கை வலிக்குது. ரைட்டு, ரொம்ப நேரம். ரைட். அடுத்து கால்வாய் பாசனம். இப்போ ஏன் இந்த நோட்ஸ் காமிக்கிறேன்னா, இப்படி நீங்கள் நோட்ஸ் எடுக்கணுங்கிறது தான். நான் டிஸ்பிளேல வந்து சொல்லிடுவேன், நோட்ஸ் எடுக்கணும்ல நீங்கள், அதுக்காக சும்மா காமிக்கிறேன். ரைட்டா? ஏரி பாசனம். ஏரி பாசனம் பொறுத்தளவுக்கு இந்தியாவில் மிக பழமையான பாசனம், மனிதனால் உருவாக்கப்பட்ட பாசனம் ஏரி பாசனம். அதனால் இதை வந்து நீங்கள் பின்னாடி ஒரு புக் பேக் கேட்டிருப்பாங்க, இதை கரெக்டாக படிச்சிருந்தா அந்த புக் பேக் அடிக்கலாம். இது ஓவர் வியூ தானே. ரைட். அடுத்து பாருங்கள், சொட்டு நீர் பாசனங்கிறது இஸ்ரேலில் ஒவ்வொரு ஆளாக சுட்டு சுட்டு தள்ளிக்கிட்டே இருக்கேன் இஸ்ரேலில். அதனால் சொட்டு நீர் பாசனம் இஸ்ரேலில் தான் அதை கண்டுபிடிக்கப்பட்டாங்க. தெளிப்பு நீர் பாசனம் சமனற்ற நிலப்பகுதியில் தான் அதை பயன்படுத்துவாங்க. வேக தெளிப்புனா வேகமாக தெளிக்கிறதுனா 4 மீட்டர் உயரம் வரைக்கும் விளையக்கூடியது என்னது? கரும்பு, சோளம். அங்கே தான் வேக தெளிப்பு நீர் பாசனம். ரைட்டா? அடுத்து மைய தெளிப்புனா வட்ட சக்கரம் போல் தெளிக்கும். அடுத்து பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாயி யோஜனா. சிஞ்சாயி அந்த ஒரு படத்தில், இந்த கவுண்டமணி படத்தில் சிஞ்சாயி சிஞ்சாயி இந்த இங்கே பூசு இந்த அங்கே பூசு அப்படிங்கிற மாதிரி அந்த விவசாயத்துக்கு வந்து இந்த பூதானம் மிதிக்கணும் அப்படின்ட்டு போகிற பாருங்க. அது மாதிரி இது மகசூல் பெறுவதற்காக பிரதம மந்திரி தொடங்கினது. 2021 எழுதி வச்சுருக்கேன். அதை நான் என் ரெஃபரன்ஸ்க்காக எழுதி வச்சுருக்கேன். நீங்கள் கரெக்டான இயரை நீங்கள் பார்த்துக்கலாம். புக்கில் இருந்தால் நீங்கள் பார்க்கணும், இல்லைன்னா விட்டு போயிருங்க. அது நான் சும்மா நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்து வைப்பேன். இதில் ரொம்ப ஈஸி தான். தாமா முன் வந்து மேற்கு வங்காளம் ஜார்க்கண்டில் தாமா முன் வருவாங்க எந்த பிரச்சனை வந்தாலும். பக்ரானங்கள்னால் பக்கு பக்குன்னு இருக்கும் புவியீர்ப்பு அணையில்.
பக்கு பக்குன்னு இருக்கும் அந்த பஞ்சாப் ஹரியானா பக்கம். சட்டுன்னு கோவப்பட்டுருவாங்க அந்த மாதிரி. ஹிராகுட்னா ஹீரோட வாழ்க்கை வரலாறு நீளமாக இருக்கும். மகா நடிகனாக இருக்கணும் ஹீரோனா, அதான் மகாநதி ஒடிசா. கோசினா கோசி தான் பீகார், ஏன்னா பீகாரின் துயரம் கோசி. துங்கபுத்திரானா தூக்க, எப்போ பார்த்தாலும் தூக்குடாவனா, எப்போ பார்த்தாலும் துக்கமாகவே இருக்கிறது ஆந்திரா பக்கம். அப்புறம் தெகிரி அணை, தெகிரி அணினா எங்கே தெரியுமா? உயரமான அணை, இந்தியாவின் உயரமான அணை. அது பாகீரதினா எங்கேதுனா உத்தரகாண்ட். அந்த கங்கை பிறப்பிடம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பாகீரதி. உத்தரப்பிரதேசம் உத்தரகாண்ட், சாரி உத்தரகாண்டில் இருக்கிற உத்தர்காசிங்கிற இடத்துல பாகீரதிங்கிற இடத்துல தான் அந்த கங்கையே உருவாகுது. அதான் தெகிரி அணை, அங்கே தான் கட்டி வச்சுருக்காங்க, உயரமான அணைன்னு சொல்லுவாங்க. அடுத்து சம்பல்னா சம்பவமாக நடக்கும் ராஜஸ்தானில். இங்கேருந்து களவான்ட்டு அங்கே ஓடிடுவாங்க. அப்புறம் நம்ம தீரன் அதிகாரம் படம் வேறு நம்ம எடுக்கணும். நாகார்ஜுனா அப்படிங்கிற ஒரு கிருஷ்ணா, அப்படி ஒரு ஹீரோவே இருக்கார் ஆந்திராவில். அடுத்து சர்தார் சரோவர்னா நர்மதை, அந்த நர்மதை தபதி இருக்குல்ல அந்த பக்கம் ரைட்டாக. சர்தார்னா நர்மதை. இந்திரா காந்தி கால்வாய் அப்படிங்கிறது சட்லஜ். அந்த பக்ரானங்களும் இந்திரா காந்தியும் பட்டுன்னு கோவப்படுவாங்க, சட்டுன்னு கோவப்படுவாங்க, அது ரெண்டுமே ஒன்று தான். மேட்டூர் டேம்னா தமிழ்நாடு, இந்த மாதிரி வச்சுக்கலாம். அடுத்து எப்பா இந்த பாருங்கள். அதுக்கப்புறம் ஜும் அப்படின்னா ஜிம்முக்கு போனால் சும்மா அசால்ட்டாக யாரை வேணாலும் அடிக்கலாம். கேரளாவில் பொண்ணு பார்த்தா நல்லா அழகாக இருப்பாங்க. அப்போ தமிழ்நாட்டு பொண்ணுங்க அப்படி இல்லை, ஒரு ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறோம். அடுத்து என் வீட்டுக்காரர்கிட்ட இதை சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் நல்லா இல்லையா, எப்பா ஒரு ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறதப்பா. அடுத்து போட்டு தள்ளுறா அப்படின்னா ஆந்திர பிரதேசம், ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டே திருது, ரெட்டி அது இதுன்னு சொல்லிட்டு. அடுத்து பீவார் மாசன் பெண்டா பீரா, அந்த பீடா போட்டுக்கிட்டே தெரியுது. பீடா எப்படி தயாரிப்பாங்க தெரியுமா? நம்ம கடையில் போய் நான்வெஜ் சாப்பிட்டு வந்தோம்னா ஒரு வெத்தலையை நடுவில் எடுத்து நடுவில் என்னத்தையோ ஒரு க்ரீம் மாதிரி தடவி நடுவில் என்னத்தையோ நாளை வச்சு அப்படியே மடித்து ஸ்வீட் பீடா ஒன்று கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? மத்தியில் வச்சு கொடுப்பாங்க. ஸோ மத்திய பிரதேசம் பீடா அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி புரியுதா உங்களுக்கு? இது வந்து பாருங்கள், காரிஃப் ராஃபி சையத்து. இது ரொம்ப ஈஸி. காரிஃப்னா இப்போ காலைல வந்து ஒரு காஃபி குடிக்கிறது காலங்காத்தால 6 மணிக்கு குடிக்க ஆரம்பிப்போம், 9 மணிக்குள்ளே வேலைக்கு கிளம்பி ஓடிடுவோம். ராப்பினா ரா பிச்சைக்காரர் இருக்கார்ல, இப்போ ரா பிச்சைக்காரவங்கள பிச்சைக்காரர்னு சொல்லணும். பிச்சைக்காரன் படம் பார்த்ததுலேருந்து ரா பிச்சைக்காரன் அவங்க என்ன பண்ணுவாங்க, நைட்டு 10 மணிக்கு வருவாங்க, 3 மணி வரைக்கும் அலைவாங்க. சையத்துனா ஏப்ரல் ஃபூல் அப்படின்னா சை ஏமாந்துட்டோமேன்னுவான், அதான் ஏப்ரல் டு ஜூனு. இதில் என்னென்ன விளையுது அப்படிங்கிறது வட மாநிலம் தென் மாநிலம் இதுக்கு ஷார்ட்கட் வச்சுருக்கேன், நான் சொல்கிறேன். இந்த நெல் சாகுபடி பாருங்கள், விதை தூவுதல் ஒரு முறை, ஏர் உழுதல் ஒரு முறை, நாற்று நடுதல் ஒரு முறை, 3 வகையில் பயிரிடுறாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். கோதுமை வந்து எத்தனை டிகிரி செல்சியஸில் எப்படி வருது? சோளம் வந்து 3வது பயிர், கோதுமை 2வது பயிர், நெல் முதல் பயிர், கம்பு ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்டது, ராஜஸ்தானில் முதன்மையாக இருக்கிறது. ராஜஸ்தானில் வந்து எல்லாருமே கம்பு வச்சுருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா ஊருக்குள்ள யாராவது வந்தால் கம்பால் எடுத்து அடிக்கிறது ராஜஸ்தானில். இந்த தீரன் அதிகாரம் படம் பார்த்தல, அதனால் சொல்கிறேன். வார்கோதுமை பார்லிங்கிறது ராஜஸ்தான் அந்த உத்தரப்பிரதேசத்தில் தான். அது ரொம்ப முக்கிய உணவாக, ஏழைகள் முக்கிய உணவாக இருக்கும். அங்கிட்டு உண்மையாகவே ஏழைகள் நிறையா இருக்காங்க ராஜஸ்தான் அங்கிட்டு இந்த பகுதியில். கரும்பு வந்து உலகில் 2வது பயிர்.
இந்த உலகில் இரண்டாவது பெரிய உற்பத்தியாளர். ஆனால் சர்க்கரையில் மூன்றாவது நம்ம. ஏன்னா ஃபஸ்ட்டு நாடு கியூபா, ரெண்டாவது தான் பிரேசிலு, மூணாவது தான் நம்ம இந்தியா. ரைட்டா? அடுத்து நெல் பொறுத்தளவுக்கு நம்ம ரெண்டாவது இடம் தான். இது எல்லாமே நான் முன்னாடி ஃபஸ்ட்டு இதிலே கொடுத்துருப்பேன். ரைட்டா? சணல் ஒரு வெப்ப மண்டலத்தில் தான் வளரும். சணல் எப்படி வரும்? ஒரு வெப்ப மண்டலத்தில். மேற்கு வங்காளம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வித்துக்களில் குஜராத் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ரைட்டா? அடுத்து தேயிலைங்கிறது அயன மண்டலத்தில் வளரும். பாருங்கள், சணலுங்கிறது வெப்ப மண்டலம், ஆனால் தேயிலைங்கிறது அயன மண்டலம். என்ன மண்டலம்? அயன மண்டலம். அடுத்து பூகி அசாமிக்கா. இது தேயிலை வந்து பார்த்திங்கன்னா பூகினா சீனாவில், பேரே பாருங்கள் பூகியா. அடுத்து அசாமிக்கானா இந்தியா. அப்போ இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்குது. அசாமிக்கானாலே தெரியும், அஸ்ஸாம் தான் தேயிலைனாலே ஃபஸ்ட்டு இருக்குது. அடுத்து காஃபினா அராபிக்கானா அரபிக்குத்து பாட்டு மாதிரி தான். அராபிக்கானா தரம் மிக்கது, ரொபஸ்டானா தரம் குறைந்ததான். இந்தியா ஏழாவது இடத்துல இருக்கான். கர்நாடகாவில் அதிகமாக காஃபி தயாரிக்கிறாங்க. காஃபினாலே கர்நாடகாப்பா. ஆனால் நான் போய் கர்நாடகாவில் போனேன், ஒரு காஃபி குடித்தேன், அப்படி ஒன்றும் தெரில. சரி பார்த்துக்கலாம். ரப்பர், ஒருவேளை நான் அந்த ஏரியாவில் போய் குடிக்காமல் இருந்திருப்பேன், நான் பெங்களூரில் குடித்தேனோ. ரப்பர் 1902. ரப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உண்மையாகவே ரப்பர் பாருங்களேன், ஒரு பக்கம் தேஞ்சிக்கிட்டே வந்தோன்னா பின்னாடி இன்னொரு பக்கம் தேய்ச்சிக்கிட்டே போவோம். ரப்பர் ஸ்கூல் ரப்பர் பார்த்துருக்கீங்களா? 1902 தான் கேரளாவில் தான் முதல்ல ரப்பர் தோட்டம் உருவாக்குனாங்க. எவ்வளோ சென்டிமீட்டர் மலைக்கு மேலே வேணும்னு பாருங்களேன். கேரளா நறுமணப் பொருட்களுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. மாடில் பிரேசிலுக்கு அடுத்தபடியாக இந்தியா இருக்குது, ரெண்டாவது இடத்துல இருக்குது மாடு வளர்ப்பு இதில். அதுக்கப்புறம் பாருங்களேன், இணை இயக்குனர் தான் கணக்கெடுப்பு எடுப்பாங்க. இறைச்சியை பொறுத்தவரை உத்தரப்பிரதேசம் தான் முதன்மை மாநிலமாக விளங்குதான். ஆனால் இப்போ அங்கே கோமாதான் சாமி வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரோம உற்பத்தி, ரைட்டா? அவங்க இறைச்சியை பொறுத்தவரைனா என்ன இறைச்சின்னு சொல்லலை, அவங்க மாடை வந்து சாமியாக கும்பிடுவாங்க உத்தரப்பிரதேசத்தில், மற்ற இறைச்சியில் சொல்கிறாங்க. அடுத்து என்னப்பா, ரோம உற்பத்தியில் ராஜஸ்தான் முதலிடம் ரோம உற்பத்தியில். ஆமாம், ஒட்டகத்துலேருந்து அப்புறம் ஆடு, அந்த ஒரு மாதிரி செம்மறியா நிறையா ஆடு மேய்ப்பாங்க, அது ரோமம் நிறைய எடுப்பாங்க. அது நான் அந்த இதில் பார்த்துருக்கேன், யூடியூப்பில் பார்த்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடல் மீன் பிடிப்பில் கேரளா தான் கடல் மீனில் ஃபஸ்ட்டு. ஆனால் உள்நாட்டு மீன்பிடியில் ஆந்திரா ஃபஸ்ட்டு. உள்நாட்டில் ஆந்திரா, கடல்னா கேரளா. இந்த இங்கேயே போட்டிருப்பேன், கடல்னா கேரளா, உள்நாட்டு நன்னீர் மீன் பிடிப்புனா ஆந்திரா, ஆந்திரா நன்னீர் மீன் பிடிப்பு. அப்புறம் என்ன இருக்குது, இந்த புரட்சியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ஈஸி. பழுப்பு புரட்சி, இளஞ்சிவப்பு புரட்சி, சிவப்பு புரட்சி, இந்த மூணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். சில நேரம் வந்து இந்த என்ன பண்ணுவாங்கன்னா புக் பேக்கில் பாருங்கள், இங்கே பாருங்கள், தங்க புரட்சின்னு கேட்டுருவாங்க. பொன் புரட்சினாலும் தங்க புரட்சினாலும் ஒன்று தான். புரியுதா உங்களுக்கு? ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும், ரைட்டா? ஸோ ஓகே, டிஸ்பிளேக்கு பார்ப்போமா? இப்போ ஓவர் வியூ பார்த்துட்டோம், ஒரு ஐடியா கிடச்சிருச்சு. இப்போ டிஸ்பிளேக்கு பார்ப்போம். Thank you, thank you to all, thank you.